இந்த கார்த்திகை மாதத்துல என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம வரிசையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல தவிர்த்தல் நலம், குறிப்பா பெண்கள் வந்து இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
அப்போ இந்த மாத காலகட்டங்கள்ல நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்துல எப்படி சொல்றாங்கன்னா அசுபமாகவே தான் சொல்றாங்க.
சுபம்.
அதுக்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாத காலகட்டத்துல
ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு. பர்டிகுலரா இந்த மாசத்துல இந்த ஒரு விஷயத்த மட்டும் செய்யுங்க. நம்ம நிறைய பார்க்க போறோம் கார்த்திகை மாசத்துல என்னென்ன பண்ணணும், எப்படி தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு. ஆனா குறிப்பா இந்த ஒரு விஷயத்த மட்டும் இந்த ஒரு மாசத்துல ஒரு முறையாவது செஞ்சிருங்க அப்படின்னா என்ன விஷயம் குருஜி சொல்லுவீங்க? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்ப கார்த்திகை மாதம் துவங்கி நல்லபடியா போயிட்டு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம வரிசையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல தவிர்த்தல் நலம், குறிப்பா பெண்கள் வந்து இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
பொதுவாமா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது முழுவதுமாக நம்மளுடைய எதிர்மறைகள் தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை தீர்ப்பதற்காகத்தான் நிறைய தீப வழிபாடு முறை என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. விரத வழிபாடு முழுக்க கார்த்திகை மாதம் முழுவதும் இருக்கிறதுன்றத நம்ம நிறைய பதிவுகளில் நம்ம கொடுத்துருந்தோம். அதை தாண்டி இந்த மாதத்துல செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உடல் காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் என்னாகி இருக்கிறார் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் நீச்சத்தன்மையில் இருக்கிறார். அப்போ இந்த மாத காலகட்டங்கள்ல நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, புதிதாக குழந்தைகளுக்கு முயற்சி எடுப்பவர்கள் இந்த மாதத்துல அதை வந்து தவிர்த்து விடுவது நன்று.
ம் ம்
அதாவது புதுசா வந்து முத முதல்ல இப்ப ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்து டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க.
ம் ட்ரை பண்ணுவாங்க,
இவங்க எல்லாம் இந்த மாதத்தில் அதை முயற்சிக்கிறத கொஞ்சம் தவிர்த்துடுறது நல்லது. அதற்கு அடுத்தபடியா பொதுவா இந்த மாத கட்டத்துல எப்போது மழை வரும் அப்படின்னு நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா யூகிக்க முடியாது.
சொல்ல முடியல. ம்
ஆஹ் அதாவது ஜோதிட சாஸ்திரத்துல வந்து ஒரு செயலுக்கு வெளியில் புறப்படும் பொழுது மழை வருவதை நல்ல சகுனங்களாக குறிப்பிடவில்லை. ஆகையினால இப்ப திடீர்னு ஒரு பொன் பொன் அழைப்பு வருது நடக்கிறது அப்படின்னா, அப்ப டக்குன்னு மழை வருதுன்னா அது அசுபத்தின் பலனாகவே நம்ம என்ன பண்றோம்னா எடுத்துக்கொள்கிறோம்.
ம் ம்
ஆகையினால இந்த திருமண நிகழ்வுகளை பொறுத்த மட்டில் கார்த்திகை மாதத்தில் சற்று தவிர்த்து வைத்தல் நன்று. நான் எதுக்காக சொல்றேன்னா, கார்த்திகை மாதம் சுப மாதம் தான்.
ம் ம்
ஆனா என்னன்னா இந்த மழையினுடைய தன்மை சற்று அதிகமாக இருப்பதினாலே இப்ப முகூர்த்த கால் நடுகின்ற பொழுது மழை வருதலோ, ஒரு பெண் புறப்படும் பொழுது மழை வருவதோ, ஒரு திருமாங்கல்யம் தாரணம் நடக்கும் பொழுது மழை வருதோ, அந்த அளவுக்கு வந்து நல்ல பலன் கிடையாது.
ம்.
ஆனா அதை மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, மழை என்பது தேவர்கள் ஆசீர்வாதம் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கும்.
ம்.
அது எதுக்கு அப்படின்னா, ஒரு கும்ப அபிஷேகம் நடக்குது அப்படின்னா கும்பாபிஷேகம் முடித்ததற்கு பிறகு கண்டிப்பா மாரியம்மன் கோவிலுக்கு பண்ணினா மழை வரும்.
ம். ம்.
ஒரு தெய்வ வழிபாடு முடித்ததற்கு பிறகு மழை வரும். சோ தெய்வ வழிபாட்டுக்கு பின் மழை வருகிறது அப்படின்னா அது சுபம்.
ம்.
நம்மளுடைய தனி மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம கிரியைகள்லாம் இருக்கு இல்லையா, இதை செய்யறதுக்கு முற்படும் பொழுது அந்த மழை வருவதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல எப்படி சொல்றாங்கன்னா அசுபமாகவே தான் சொல்றாங்க.
ம். சுபம்.
அதுக்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாத காலகட்டத்துல அதாவது நகைகள் நம்ம சேகரித்து வைத்திருப்போம் இல்லையா, அந்த நகைகளை வந்து புதிதாக புதுப்பிக்கிறதுக்கு முயற்சிக்க வேண்டாம்.
ம்.
இப்ப பழைய நகை கொடுத்து புது நகை வாங்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இந்த மாதங்கள்ல வந்து சற்று தவிர்த்து விடுவது நன்று.
ம். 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 ம்.
அதுபோல கால்நடைகள் கால்நடைகளை வாங்குதல் இது எல்லாம் இந்த மாத காலகட்டத்தில் வேண்டாம். கால்நடைகள் வாங்குறது அப்படின்றது இந்த மாதத்திற்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது.
வேண்டாம்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதத்திலும் இந்த மாத காலகட்டத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. இந்த கார்த்திகை மாதத்துல என்ன பண்ணக்கூடாது?
மரங்கள் வெட்டுதல்.
மரங்களை வந்து வெட்டக்கூடாது, வேரோடு பிடுங்கி எறியக்கூடாது.
ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சந்திரன் நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பதினால இந்த கார்த்திகை மாதத்துல முடிந்தவரை இந்த விரத காலகட்டத்துல அசைவ உணவுகளை சற்று தவிர்த்திருத்தல் நல்லது.
ம்.
புரட்டாசி மாதத்திற்கு நாம் என்ன முக்கியத்துவத்தை கொடுப்போமோ அதை வந்து கார்த்திகை மாதத்திற்கும் மார்கழி மாதத்திற்கும் கொடுத்தல் நன்று.
சொன்னோமோ. ம். நன்று.
தைக்கு பிறகு உங்க ஃபாலோவை நீங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க, இதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அதுபோல கார்த்திகை மாத காலகட்டத்துல முடிந்தவரை நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்ப ஐம்புலன்களை இயக்கிற மாதிரி இருக்கக்கூடிய உணவுப் பொருளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ம்.
அப்ப என்னன்னா, ரொம்ப மசாலா, வெங்காயம், பூண்டு, மாமிசம் இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணும்னா ஐம்புலன்களை பயங்கரமா என்ன செய்யும்னா இயக்க வைக்கும்.
ம். இயக்கம். ம்.
அதனால இந்த மாதிரியான உணவுகளை குறைச்சிட்டு சாத்வீகமான உணவுகள் கொஞ்சம் எடுத்துக்கிறது இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னே நாம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அது அதை தாண்டி என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாத காலகட்டத்தில் குறிப்பாக பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது வீட்டுல வந்து ஏதாவது வாஸ்து ஆல்ட்ரேஷன் பண்றேன் அப்படின்றத இந்த மாதத்துல என்ன பண்ண வேண்டாம்னா செய்ய வேண்டாம்.
ம்.
இதை மட்டும் கொஞ்சம் கவனித்து வைத்தால் போதுமானதுமா.
ஓகே. இப்போ நீங்க இந்த வீட்டுக்கான புது விஷயங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லும் பொழுது, இந்த மாதிரியான காலகட்டத்துல இந்த நிலை முகூர்த்தம் அப்படின்றது ஒரு சில இல்லங்கள்ல பண்ணுவாங்க.
ம்
ஒரு சில பேர் கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மார்கழி மாசம் வந்துரும், அதுக்கப்புறம் நம்ம தை பிப்ரவரி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ம் ம் ம்
இல்லைன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் நல்ல முகூர்த்தம் கிடைக்கும் அப்படின்ற பட்சத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கார்த்திகையில பண்ணலாமா?
அதாவதுமா, நீங்க பண்றது தப்பு இல்லை, ஆனா அது மழை வராமல் இருந்துட்டால் அது நன்று.
ம். நல்லது.
ஒருவேளை மழை வந்துடுச்சு அப்படின்னா அது பண்ணினதினுடைய பலன்கள் வந்து எதிர்மறையாகத்தான் இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். இப்ப நிலை வைக்கிறோம், மழையே அன்னைக்கு ஃபுல்லா வரலன்னா எந்த தப்புமே கிடையாது.
ம். ம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் தான், அடுத்த நாள் வந்தா கூட அதுல எந்த தப்பும் இல்லை.
ம். பிரச்சனை இல்லை.
நம்ம என்னைக்கு முகூர்த்தம் பார்த்து தேர்ந்தெடுக்கிறோமோ அன்னைக்கு மழை வராமல் இருக்கணும். இதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டா போதுமானதுமா.
ம். ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பர்டிகுலரா இந்த மாசத்துல இந்த ஒரு விஷயத்த மட்டும் செய்யுங்க. நம்ம நிறைய பார்க்க போறோம் கார்த்திகை மாசத்துல என்னென்ன பண்ணணும், எப்படி தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு. ஆனா குறிப்பா இந்த ஒரு விஷயத்த மட்டும் இந்த ஒரு மாசத்துல ஒரு முறையாவது செஞ்சிருங்க அப்படின்னா என்ன விஷயம் குருஜி சொல்லுவீங்க?
உங்க ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை ஒரு முறையாவது வழிபட்டு விடுங்கள் இந்த கார்த்திகை மாத காலகட்டத்தில்.
ம். ம்.
எந்த அளவுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நம்ம ஒரு முறையாவது வழிபடுகிறோமோ அந்த அளவிற்கு நல்லதுமா.
நல்ல விஷயம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள், பூஜா முறைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜி சொன்ன பதிவு, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா, குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு, நேரடி வகுப்பு நம்ம சென்னையில வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்துல புது விஷயம் கத்துக்கிறதுக்காக குருஜி வந்து ஒரு வகுப்பு வந்து நடத்த போறாங்க. பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இந்த வகுப்பு வந்து நடக்க இருக்கு. இது ஒரு நேரடி வகுப்பு. நிறைய பேர் வந்து குருஜியோட கிளாஸஸ்ல ஒவ்வொரு மாசமும் நடக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த வகுப்புல வந்து ஒரு சில பேர் ஜாயின் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி கடந்த மாதம் நடந்த வகுப்புலையும் ஜாயின் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஏன்னா நீங்க நிறைய நல்ல கமெண்ட்ஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரீங்க. அந்த வகையில இந்த வகுப்பும் வாஸ்து ரீதியாக குருஜி கொடுக்கக்கூடிய இந்த வகுப்பும் நல்ல ஒரு பிரயோஜனமான வகுப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வாஸ்து ரீதியா நிறைய டவுட்ஸ் கேக்குறீங்க. நம்ம வந்து இப்ப குருஜி கிட்ட டவுட்ஸ் கேட்கிறோம், இல்ல மத்த உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்து நிபுணர்கள் கிட்ட இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் நீங்க கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் இல்லையா? ஆனா குருஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்களே வாஸ்து ரீதியான நாலேஜை வந்து இந்த வகுப்பு மூலமா ந- கத்துக்கலாம், நிறைய லேர்ன் பண்ணலாம். வாஸ்து ரீதியா உங்களுக்கு என்னென்ன மாதிரி டவுட்ஸ் இருக்கோ அந்த டவுட்ஸ் எல்லாம் இந்த வகுப்புல வந்து கிளியர் பண்ணலாம். இந்த அஞ்சு நாள் வகுப்பை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் ஃபுல்லா உங்க லைஃப் எப்படி நீங்க எடுத்துட்டு போகணும், உங்களுடைய சுற்றத்தாருக்கும் சரி, உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி, உங்களுடைய உறவுகளுக்கும் சரி, வாஸ்து ரீதியா நீங்களே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வளரக்கூடிய ஒரு நல்ல நாலேஜ் வந்து இந்த வகுப்பு உங்களுக்கு கொடுக்க கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான அருமையான வகுப்பு தான் இது அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நேரடியா சென்னையில குருஜி நடத்தக்கூடிய இந்த வகுப்புல கலந்துகிட்டு பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதனுடைய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த வகுப்பினுடைய முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோர்ஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான வகுப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.